கொழும்பில் இரவு விடுதியில் ரவுடி போல செயற்பட்ட மஹிந்தவின் மகன் yositha குழுவினர் கடும் பரபரப்பான விவகாரம். கடும் கோபத்தில் mahinda. ஸ்ரீலங்காவில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து மக்களை பார்க்க வந்த சிவகார்த்திகேயன் இணையதளங்களில் வைரலாகும் காட்சிகள். மீண்டும் தையிட்டியில் புதிதாக முளைத்துள்ள கட்டடத்துக்கு எதிராக போராட்டம். எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அரசு ஆதரவுடன் கூச்சலிடும் பௌத்த துறவிகள். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து போதைப் பொருட்கள் மீட்பு, வசமாக சிக்கிக்கொண்ட குடும்பத்தினர். நாட்டை மீட்க ரணில் மீண்டும் வருவார், அடித்து கூறும் தவிசாளர். விமானப்படையின் ஜெட் விமானங்கள் பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிவித்தல். சிறைக்குள் இருந்து வீட்டுச் சாப்பாட்டை விரும்பும் தேசபந்து தென்னகோன் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல் குறித்து வெளியான தகவல். வாகன பிரியர்களுக்கு அவசர செய்தி. கிழக்கில் திடீர் பதற்றம், பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு, வைரலாகும் வீடியோ காட்சிகள்.
விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன்.
கொம்பனி தெரு பகுதியில் உள்ள இரவு விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் yositha ராஜபக்ஷவுடன் வந்த சந்தேக நபர்கள் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்களை கைது செய்ய பல காவல்துறை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் yositha Rajapaksa நேற்று இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள விடுதிக்கு சென்ற yositha Rajapaksa அவரின் மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்களால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை yositha தரப்பு ஏற்க மறுத்ததால் முருகல் நிலை ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் அடையாள மணிக்கட்டு பட்டைகள் அணியுமாறு கூறியுள்ளனர். இதற்கு இந்த குழு இணங்க மறுத்ததால் பதற்றமான சூழல் ஏற்பட்டு அது மோதலாக மாறியுள்ளது. இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இரவு விடுதியில் இருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். yositha குழுவின் தாக்குதலுக்குள்ளான பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கொம்பனி தெரு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் அரசியல் பரப்பில் கடும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ள mahinda இப்படியான சம்பவங்களால் அரசியல் வாழ்க்கை மேலும் கேள்விக்குறியாகின்றதாக தெரிவித்து கோபத்தில் இருப்பதாக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை படப்பிடிப்புக்கு வருகை தந்த இந்திய பிரபல நடிகர் சிவகார்த்திகேயன் படப்பிடிப்பு பிரதேசத்திற்கு அருகாமையில் உள்ள பிரதேச மக்களை நேரில் சென்று சந்தித்துள்ளார். சிவகார்த்திகேயனை நேரில் சந்திக்க ஆவலுடன் எதிர்பார்த்த பல இலங்கை மக்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான வீடியோ இணையதளத்தில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக படுகா பிரதேச மக்களை அவர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றொரு கட்டிடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றொரு கட்டிடம் திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டு விகாரை ஒன்று கட்டப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் நிலையில் அந்த பகுதியில் மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளதாக குறித்த போராட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்திருந்தார். பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் காணி உரிமையாளர்களுக்கு கொழும்பில் வைத்து உறுதியளித்த சில நாட்களில் இவ்வாறான செயற்பாடு இடம்பெறுவதை கண்டிப்பதாகவும் இந்த விடயத்தில் சர்வதேசம் தலையீடு செய்து உரிய தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை சுங்க ஊடக பேச்சாளர் சீவலை அருகொட தெரிவித்தார். அதன்படி ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சிக்கியுள்ள வாகனங்களை விடுவிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டு பிப்ரவரி முதல் வாகன இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்யும் பொழுது ஏற்பட்ட சட்ட சிக்கல் காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட பல வாகனங்களை சுங்கத்தில் இருந்து விடுவிக்க அனுமதிக்கப்படவில்லை. அந்த தடையை நீக்கும் வகையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க நிதியமைச்சர் என்கின்ற ரீதியில் அண்மையில் விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டார். சுமார் 3 கப்பல்கள் மூலம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்த 500 வாகனங்கள் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சிவலி அருகொட தெரிவித்தார். கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து 20.7 கிராம் ஐஸ் மற்றும் 5 கிராம் 75 மில்லி கிராம் கெரோயின் போதைப்பொருள் கிளிநொச்சி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேகத்தின் பேரில் 3 பேர் கைது செய்யப்பட்டதோடு மோட்டார் சைக்கிள் ஒன்றும் 4 கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையினை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலைத்திட்டங்களில் இருந்து வெளியேறுவார்கள் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டினார்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான அனைத்து K-8 jet விமானங்களிலும் நிலையான ஆய்வு நடத்தப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாரிய புலவில் கடந்த வெள்ளிக்கிழமை 21 K-8 jet விமான விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட K-8 ரக ஜெட் விமானங்கள் குறித்து விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவை ஏற்பட்டால் வெளிநாட்டு ஆய்வுக் குழுக்களை வரவழைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க தெரிவித்தார். 4 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழு ஒன்று அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு சேர்க்கின்ற பொழுது அந்த பிள்ளையின் பிறந்த தேதியே கணக்கில் கொள்ளப்படுகிறதே தவிர அந்த பிள்ளை கருவில் உருவான தேதி கணக்கில் கொள்ளப்படுவதில்லை என்றும் அத்தகைய தேதியை எவராலும் நிச்சயமாக கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விடயத்திலும் அதுபோலவே தீர்மானம் எடுக்கப்பட்டது. வாகனம் உற்பத்தி செய்த நிறுவனத்துக்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதி ஓட்டத்துக்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தை அதன் உற்பத்தி தேதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாக பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் குறித்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட்ட முறைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு புதிய கூட்டமைப்பில் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் வி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதோடு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு ரிவோரா ஹோட்டலில் கைச்சாத்திடப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் அவர் கூறிய விடயங்கள் பின்வருமாறு.
விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன். எங்களுடைய கிழக்கு மாகாண இளைஞர்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும், கிழக்கு மாகாண மக்களின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அன்று என்னுடன் கைகோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஏஎம், அதே போன்று மறைந்த கோனேஷன், இன்னும் பல தளபதிகள் அவர்களுடன் ஆலோசித்த பொழுது அவர்கள் அனைவரும் எனது பின்னால் அணி திரண்டு வந்திருந்தார்கள். ஏனென்றால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், நானும் பிள்ளையானவர்களும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம், துயரங்களை சந்தித்திருக்கின்றோம். என்றால் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து நின்று வெற்றியடைந்தவர்கள் என்பது உண்மையிலே நாங்கள் மட்டும்தான். என்றால் அந்த தலைமைத்துவத்தின் தவறான முடிவால் தான் நாங்கள் இன்று வெளியேறியிருந்தோம். அவை அவ்வாறு பல துன்பங்களை சந்தித்து இன்று கிட்டத்தட்ட 30 வருடங்களின் பிற்பாடு தமிழ் மக்களின் அரசியல் நீரோட்டத்தில் தமிழ் மக்களை இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. ஆகவே அந்த கட்சி சாதாரண ஒரு கட்சியாக வெறுமை பார்த்துவிட முடியாது. என்றால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் தியாகங்களில் அத்திவாரமிடப்பட்ட கட்சி தான் அது. அதில் எனது சொந்த அண்ணன் கூட அந்த அத்திவாரத்தில் அடங்குவார் என்பதை இவ்விடத்திலே குறிப்பிடுகின்றோம்.
கொழும்பில் இரவு விடுதியில் ரவுடி போல செயற்பட்ட மஹிந்தவின் மகன் yositha குழுவினர் கடும் பரபரப்பான விவகாரம். கடும் கோபத்தில் mahinda. ஸ்ரீலங்காவில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து மக்களை பார்க்க வந்த சிவகார்த்திகேயன் இணையதளங்களில் வைரலாகும் காட்சிகள். மீண்டும் தையிட்டியில் புதிதாக முளைத்துள்ள கட்டடத்துக்கு எதிராக போராட்டம். எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அரசு ஆதரவுடன் கூச்சலிடும் பௌத்த துறவிகள். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து போதைப் பொருட்கள் மீட்பு, வசமாக சிக்கிக்கொண்ட குடும்பத்தினர். நாட்டை மீட்க ரணில் மீண்டும் வருவார், அடித்து கூறும் தவிசாளர். விமானப்படையின் ஜெட் விமானங்கள் பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிவித்தல். சிறைக்குள் இருந்து வீட்டுச் சாப்பாட்டை விரும்பும் தேசபந்து தென்னகோன் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல் குறித்து வெளியான தகவல். வாகன பிரியர்களுக்கு அவசர செய்தி. கிழக்கில் திடீர் பதற்றம், பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு, வைரலாகும் வீடியோ காட்சிகள்.
விடுதலை புலி இயக்கத்திலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்று தான் கூற வேண்டும். அதன் பிற்பாடு தான் நான் அந்த முடிவை எடுத்தேன்.